வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மிகவும் பேசு பொருளாக இருக்கிற ஒரு விஷயம், கொட்டகேனா பகுதியில் இடம்பெற்ற அந்த சிறுமியினுடைய மரணம் அல்லது அந்த தற்கொலை சம்பந்தமான விஷயம் மிக மிக பேசு பொருளாக இருக்கிறது. மிகவும் கவலையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் ஒரு சகோதரன் ஒருவர் கூட எனக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தார், அண்ணா வந்து இது சம்பந்தமாக நீங்கள் கதைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. நாங்கள் எவ்வளவு கதைச்சாலும் பெரிய பெரிய ஊடகங்கள் எல்லாமே இது சம்பந்தமாக மௌனம் காத்து கொண்டிருக்கிறது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது சம்பந்தமாக நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க, பெல் பட்டனை தட்டி விட்டு வாங்க. வீடியோ பிடிக்கலை அல்ல வீடியோ தேவையில்லைன்றவங்க வந்து வீடியோ கடந்து போங்க. கொட்டகேனா பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற ஒரு தற்கொலை, 16 வயசு சிறுமியினுடைய தற்கொலை, இது சம்பந்தமாக அந்த பகுதி மக்கள் அந்த சிறுமிக்கு அல்லது அந்த சிறுமியினுடைய மரணத்துக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். அந்த பகுதி மக்களில் புத்தள பகுதியில் இருக்கின்ற மக்களும் கூட அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி இருக்கிறத வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கல்வி கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியர் ஒரு மாணவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துவது அல்லது பாலியல் உறவுக்கு உட்படுத்துவது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். இது வந்து அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக ஒரு இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அப்படி என்றே சொல்லலாம். தொடர்ச்சியாக இது வட பகுதியாக இருக்கலாம், தென் பகுதியாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு எந்த பகுதிகளிலும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த பாலியல் துஷ்பிரயோகம் வந்து இருக்கிறது. இது சம்பந்தமாக எவ்வளவு அறிவுறுத்தல்கள் வந்தாலும் ஆனால் இதற்கான ஒரு சரியான தீர்வு கிடைச்சிருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. ஒரு காலங்களில் இதற்கான தீர்வு சரியான வகையில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்தது. இப்போ வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல் அல்லது பாலியல் துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமானவர்களுக்கு வந்து எந்த விதமான தீர்வும் இல்லை. அவர்கள் தங்களுடைய இஷ்டத்துக்கு வந்து ஆடிட்டு போறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு கல்வி கற்கின்ற ஆசிரியர் இந்த விஷயத்துல ஈடுபடுகிறது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பெற்றோருக்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்க்கறது வந்து ஒரு ஆசிரியர், ஒரு குருவை. ஆனால் இப்போ வந்து ஆசிரியர் கூட நம்ப முடியாத நிலைமையில, ஒரு துர்ப்பாக்கிய நிலையில வந்து இன்றைய இந்த எங்களுடைய மாணவர் சமுதாயம் அல்ல அடுத்த சந்ததியினர் இருக்கிறது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். சரி, விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும். சமூக ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க, சமூக வலைத்தளங்கள்ல பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு 16 வயது சிறுமி பம்பலப்பட்டியில படிக்கின்ற பொழுது அந்த சிறுமியை வந்து பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தியிருக்கிற ஒரு ஆசிரியர் ஒருவர் ஆசிரியர் குறிப்பிட்ட சிறுமியை வந்து விஞ்ஞான பீட லேப்பு அதுக்குள்ளே கூட்டி கொண்டு போயிட்டு அதுக்குள்ள வந்து தொந்தரவு செஞ்சதாகவும் அது சம்பந்தமாக அவர் வீடியோ எடுத்ததாக இப்போ வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பாடசாலை நிர்வாகம் அதனை வந்து குறிப்பிட்ட ஆசிரியரை கடந்து அல்ல காப்பாற்றுவதற்காக அந்த பிரச்சனையை வந்து கடந்து போயிருக்கிறது. அதுக்கப்புறமாக அந்த மாணவி இது சம்பந்தமாக பெற்றோரிடம் தெரிவித்தது மட்டுமல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாள். அந்த சிறுமியை வந்து பேருந்து திருப்பி பார்த்தீங்கன்னா கொட்டகேனா பகுதியில் வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இந்த கொட்டகேனா பகுதியில் வந்து குறிப்பிட்ட சிறுமியை வந்து பாடசாலை சேர்த்ததுக்கு அப்புறமாக இந்த கொட்டகேனா பகுதியில் இருக்கின்ற ஒரு கல்வி நிலையத்தினுடைய நிலையத்தில் வந்து அந்த கல்வி நிலையத்தில் வந்து அந்த சிறுமி போய் படிக்க போயிருக்கிறார். படிக்க போன்றபோது அந்த கல்வி நிறுவனத்தினுடைய உரிமையாளருக்கும் அந்த பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரும் வந்து நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி இந்த கல்வி நிலைய உரிமையாளர்களும் அந்த துஷ்பிரயோகம் செஞ்ச ஆசிரியர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய நெருங்கியவர்கள் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் பல விஷயங்கள் வந்து இப்போ பரவப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று இந்த ஊடகங்களில் பேசப்படுற இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த சிறுமியை வந்து அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து துஷ்பிரயோகம் செய்யவில்லை அப்படின்ற வகையில் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த சிறுமியினுடைய மரண விசாரணைகளின் பொழுது குறிப்பிட்ட சிறுமி வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு செய்யப்பட்டிருக்காங்க குறிப்பிட்ட ஆசிரியர் அப்படின்னு சொல்லி வைத்திய நிர்வாகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இது உறுதிப்படுத்தப்பட்டது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஆசிரியர் மீது வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட ஆசிரியரை வந்து சிறையில் அடைக்காமல் அந்த சிறுமியை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்ற அந்த ஆசிரியரை வந்து வெளியில விட்டிருக்கிறார்கள். ஆனால் வெளிநாடுகளுக்கு போக இயலாது அப்படின்ற நடைமுறையின் கீழே வந்து அவரை வந்து வெளியில விட்டிருப்பதாக இப்போ ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து வைத்தியசாலையினுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டின் படி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சிறுமி வந்து துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்ட அந்த ஆசிரியர் வந்து வேற என்ன நிறைய சிறுமிகளை வந்து துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் வந்து வீடியோ எடுத்து வச்சிருப்பதாகவும் செய்திகள் வந்து ஊடகங்கள்ல சமூக ஊடகங்கள்ல இப்ப இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இதையும் கடந்து அண்மையில பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான விவாதங்கள் எடுக்கப்பட்டது. திரு மனோ கணேசன் பாராளுமன்ற உறுப்பினர் திரு மனோ கணேசன் அவர்கள் இது சம்பந்தமாக எழுப்பியிருந்தார். ஒரு இதுக்கான ஒரு தீர்வு வேணும் அப்படின்ற பொழுது அங்கே வந்து அந்த குறிப்பிட்ட சிறுவர் பராமரிப்பு அமைச்சர் அந்த சரோஜாவா அப்படின்னு நினைக்கிற அவங்க அமைச்சருக்கு பேர், அவங்க வந்து சொல்லியிருந்தா தங்களுக்கு வந்து இது சம்பந்தமான தகவல்கள் பூரணமாக வரவில்லை. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறதாக எந்த ஒரு தகவல்களும் வரவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து பாராளுமன்றத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட சிறுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனநிலை பாதிக்கப்பட்ட சிறுமி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இது சம்பந்தமாக அங்கிருந்த எங்களுடைய ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது மனோ கணேசன், டாக்டர் அர்ச்சுனா அப்படி ஒரு சிலர் வந்து தொடர்ச்சியாக பிரச்சனைப்பட்டது. அதுக்கப்புறமாக இந்த பிரச்சனை காரணமாக டாக்டர் அர்ச்சுனா வெளியில போன விஷயங்கள் இது நாங்கள் ஏற்கனவே உங்களோட பாய்ந்திருந்த விஷயங்கள். இதை கடந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த கல்வி நிலைய ஆசிரியர் அல்லது நிர்வாகி தன் மீது எந்தவித தவறும் இல்லை அப்படி என்று சொல்லி என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், அவர் போயிட்டு சிஐடியினரிடம் வந்து ஒரு முறைப்பாடை கொடுத்திருக்கார். தன் மீது அவதூறு பரப்புகிறார்கள், தன்னுடைய கல்வி நிலையத்துக்கு மற்றது வந்து தன்னுடைய இந்த அரச பயணம் அல்லது வந்து தான் ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும், அந்த அரசியல்வாதி பயணத்துக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் தன் மீது இவர் என்ன விஷயங்களை வந்து அவதூறு பரப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி, இதனால வந்து தான் வந்து சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, பெற்றோரிடம் கூப்பிட்டு பெற்றோரிடம் வந்து இது சம்பந்தமாக வினாவியதாகவும், பிள்ளை வந்து உடல் சுகயீனமாக இருக்கிறது, உடல் சுகயீனம் காரணமாக அந்த பிள்ளையால வந்து சரியாக வகுப்புல வந்து படிக்க முடியவில்லை. இந்த உடல் நோமல் ஆகினதுக்கு அப்புறம், அதாவது வருத்தம் எல்லாம் மாறினதுக்கு அப்புறமாக பிள்ளையை வந்து கிளாஸுக்கு அனுப்புங்கன்னு தான் சொன்னதாக வந்து அவர் ஊடகங்களில் வந்து அவர் ஒரு கருத்துக்களை வந்து இப்படி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாமே வந்து ஒரு குழப்ப நிலையில வந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட சிறுமியினுடைய இந்த மரணம் வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதில் வந்து ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே, அது சிங்கள, தமிழ், முஸ்லீம் அப்படின்னு இல்லை, எல்லாருமே அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த சிறுமிக்கான தீர்வு இன்னும் கிடைக்கப்படவில்லை அப்படின்றதும் மேலே கவலைக்குரிய ஒரு விஷயம். அதாவது 7 மாடியிலிருந்து கீழே விழுந்த வீடியோ வந்து நேற்றைக்கு வெளியாக இருந்தது, பார்க்கக்கூடிய அந்த உண்மையில கவலை. அந்த பிள்ளை விழுந்தது கூட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, அந்த வீதியால் போய் வருகின்ற முச்சக்கர வண்டிகளில் வந்து ஒன்றோ ரெண்டு முச்சக்கர வண்டி தான் நிற்கல. அதுக்கப்புறமா அதில் அருகில் இருந்த ஒரு நபர் கூட ஓடி அந்த குழந்தையினுக்கு வந்து முதலுதவி, அதாவது நெஞ்சை அமர்த்தி முதலுதவி செய்கின்ற போது அந்த குழந்தையினுடைய உயிர் போயிருக்கிறது. ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம், அந்த குழந்தை வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து இருக்கிறது. அதாவது வந்து நல்ல ஒரு நடனம், அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு நடன ஆசிரியரோட நடனமாடி அது சம்பந்தமான வீடியோக்களும் வந்து சமூக ஊடகங்களில் பரவி கொண்டிருக்கிறார். அந்த வீடியோக்களும் வந்து காணக்கூடிய அந்த குழந்தை சந்தோஷமான ஒரு பெண் குழந்தை, அது சந்தோஷமாக ஆடி திரிகிற ஆடி தண்டை பாட்டில் விளையாடி திரிகிற ஒரு வயசு 16 17 வயசுங்கிற ஒரு சின்ன வயசு பிள்ளை. இந்த நேரத்தில் அந்த குழந்தையினுடைய மரணம் அப்படின்ற பொழுது அது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த குழந்தையை வந்து பாராளுமன்ற அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர்கள் கூட அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பைத்தியம் அல்லது வந்து அந்த மனநிலை சரியில்லாத பிள்ளை அப்படின்னு சொன்னது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது சம்பந்தமாக மனோ கணேசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த வாக்கியத்தை வந்து நீங்கள் வாபஸ் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னது மட்டுமில்லாமல், இப்போ சமூக ஊடகங்களில் வந்து இந்த இப்படியான விஷயங்களை வந்து பரப்பிய அந்த அமைச்சர் இதுக்கு ஒரு பொறுப்பு இல்லாமல் அல்லது ஒரு சரியான பொறுப்பு கூறல் இல்லாமல் கருத்து தெரிவித்ததன் காரணமாக அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் பரவலாக தங்களுடைய எதிர்ப்பு குரல்களை வந்து காட்டுகிறார்கள். அரசாங்கம் சொல்லி கொண்டு வந்த விஷயம், அதாவது வந்து நாங்கள் ஊழலுக்கு எதிராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது இதில், ஆனால் ஊழலுக்கு எதிராக செயல்படவில்லை. குறிப்பிட்ட ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணியிலிருந்து அவர் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தியும் வந்து வெளியாகிருக்கிறது. எல்லாமே வந்து கண் துடைப்பு வேலைகளாகவும் மக்களால் வந்து பார்க்கப்படுகிறது. இல்லை இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இவ்வளவுக்கு இவ்வளவு மக்கள் எதிர்ப்பு குரல் கொடுத்தும் சரியான குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் அவரை கைது செய்யாமல் அவரை வெளியில விட்டுருக்கிறது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக மக்களால் பார்க்கப்படுறது. உண்மையில இது வந்து மக்கள், இது வந்து ஒரு முஸ்லீம் இனத்தினருக்கோ அல்லது வந்து ஒரு சிங்கள இனத்தினருக்கோ இப்படி நடந்திருந்தால் இதே மாதிரி தான் அவர்களும் கடந்து போவார்கள் அப்படின்ற வகையில தான் இந்த பிரச்சனை வந்து பார்க்கப்படுது. உண்மையில இந்த அரசாங்கம் இதுக்கு வந்து பொறுப்பு கூறல் இல்லாமல் இந்த பிரச்சனையை வந்து கடந்து போவது வந்து பொதுமக்களுடைய வந்து பெரிய ஒரு விமர்சனம், அதாவது விமர்சனத்தை வந்து எதிர்கொண்டிருக்கிறது. என்ன சொன்னா, ஒரு சிறுமியினுடைய மரணத்தை வந்து இதான் நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்ன பொழுது அந்த மரணத்துக்கான தக்க தண்டனை வழங்கவில்லை, அந்த தக்க குற்றத்தை புரிந்தவரை வந்து சிறையில் போடாமல் வெளியில வச்சிருக்கிறது. இது சம்பந்தமான கருத்துக்கள் வந்து வெளியில பரப்பப்படுகிறது. ஒரு விஷயம்தான் நம்மளால இந்த வீடியோல இருந்து இந்த அனுபவங்கள் இந்த விழா விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்வதுன்னு சொல்ல முடியும். அதாவது வந்து இந்த எங்களுடைய அது ஆண் குழந்தையா இருக்கலாம், பெண் குழந்தையா இருக்கலாம். நாங்களும் அந்த வயசை கடந்தான் வந்தவர்கள். நாங்களும் இத்தனையோ விஷயங்களை பார்த்து கொண்டு வந்தாங்க, இத்தனையோ விஷயங்கள் காதுகளை எட்டி இருக்கும், கேட்டிருப்போம், கண்டிருப்போம். என்ன மாதிரி எவ்வளோ நீங்கள் அனுபவசாலிகள் எவ்வளோ பேர் இருப்பீங்க. நான் சொல்கிறது அட்வைஸாக இருக்காது, ஆனால் உங்களை விட நான் சின்ன சின்ன அட்வைஸாக சொல்கிறேனோ, அட்வைஸாக இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், தயவு செய்து எங்களுடைய குழந்தைகளோட வந்து நண்பர்களாக பழகுங்கள். அடுத்து என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து கண்ணுக்குள்ள என்ன விட்டு பார்த்து கொண்டே இருங்கள். ஏன்னு சொன்னால் இன்றைய காலத்தில் வந்து இந்த நான் ஏற்கனவே சொல்லப்படும் இந்த ஆசிரியர் வீடியோ எடுத்து வச்சது எல்லாமே வந்து அந்த வீடியோ எடுத்து வச்சது மட்டும் இல்லை, அந்த அதை காட்டி அந்த குழந்தையை வந்து மீண்டும் மீண்டும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்துறது அப்படின்றத வந்து எந்த பெற்றோரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த பெற்றோர் அந்த குழந்தைகள் அந்த பெற்றோரினுடைய மனநிலையில இருந்து யோசிங்க. நீங்கள் உங்களோட பிள்ளைக்கு வந்து இருந்தால் எப்படி இருந்திருக்கு. அது மட்டும் அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து மனைவி இருக்குது, ஆண் குழந்தை இருக்குது, அது சம்பந்தமான போட்டோக்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல இருக்குது, வெளியாகி இருக்குது. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனநிலை இருந்து கொண்டு எல்லாருமே யோசிக்க விட, நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நாங்கள் எல்லாருமே பெற்றோராக இருக்கிறோம். எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது. எங்களோட குழந்தைகளுக்கு நாளைக்கு நடக்கலாம் எதுவுமே. இது வந்து இன்றைக்கு இந்த நடந்த இந்த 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 குழந்தைக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் நாளைக்கு இலங்கை இருக்கின்ற யாருக்குமே நடக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கு நேற்றைக்கு இன்னும் ஒரு செய்தி வாசித்தேன், வடபகுதியில் எங்கேயோ ஒரு ஆசிரியர் மாணவியை துஷ்பிரயோகம் செய்தான்னு சொல்லி சிறையில் போட்டிருக்குன்னு சொல்லி இன்னும் அடுத்த செய்தி வந்திருந்தது. ஆக இப்போ பெற்றோராகிய நாங்கள் பிள்ளைகளை வந்து கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. கைபேசி கொடுத்துருந்தீங்கன்னா கைபேசியில் என்ன செய்கிறார்கள் எல்லா விஷயமுமே வந்து 24 மணி நேரம் பாருங்கள். அவர்கள் கைபேசியிலே இருக்கிறார்கள். உங்களை விட அவர்கள் விஷயங்கள் கூட தெரியும் பிள்ளைகளுக்கு. ஆனாலும் கைபேசியில் என்ன கதைக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், என்னென்ன விடயங்களில் ஈடுபடுகிறார்கள், அவருடைய கல்வி எப்படி போகிறதுன்னு சொல்லி கண்ணும் கருத்துமாக இருங்கள். 24 மணி நேரமும் பிள்ளைகள் என்ன செய்கிறான்னு பார்த்து கொண்டே இருங்கோ. அதை மட்டும்தான் சொல்ல முடியும். பிள்ளைகள் எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய எதிர்கால சந்ததியினர், எங்களுடைய அடுத்த விழுதுகள். அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த கடமையும் கண்ணியமும் நாங்கள் தான் அதுக்கு பொறுப்புடன் செயற்பட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எல்லாருமே நல்லவரை நம்ப முடியாது. இவர் நல்லவர் அவர் நல்லவர்னு சொல்லி வெளிப்பார்வையை வச்சுக்கொண்டு சொல்ல முடியாது. பார்க்குற எல்லாருமே வந்து ஒரு சந்தேக கண்ணோடு தான் பார்க்க வேண்டிய இந்த சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் பெரியவர்களாகிய நீங்கள் மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். கவலையோடு விடைபெறுகிறேன். நன்றி.